இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பிரீத்தி கேலக்ஸி எழுநூற்றி ஐம்பது வாட்ஸ் மிக்சி ஆன் பண்ணோன்னா பயங்கரமாக சவுண்ட் வருதுங்க. இது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் கப்ளரை கழட்டி எண்ணெயை விட்டு ஓட்டுவாங்க. அப்படி ஓட்டினோம்னா ஆர்மேச்சரும் கோரும் சீக்கிரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷு தான் ப்ராப்ளம், துரு பிடிச்சிருக்கும், அதை மாற்றணுங்க. கப்ளரை ரெண்டு சைடு திருப்பி விட்டு லைட்டாக நெம்முனே வந்துடுங்க. தூரமாக உட்காந்துட்டு. அப்படி வராத பட்சத்தில் உடச்சி தான் எடுக்கணும். இது ரொம்ப துரு பிடிச்சதுனால உடச்சி தான் எடுத்திருக்கேன். எடுத்து விட்டு ஆயில் விட்டு சைடில் இருக்க பீஸ்லாம் நோஸ் பிளேயரில் எடுத்துகிட்டு லைட்டாக ரெண்டு சைடு திருப்பி விட்டு அந்த சக்னட்டை கழட்டுறேங்க. வெளியே வந்துருச்சுங்க. இந்தா பாருங்கள் எந்த அளவுக்கு துரு பிடிச்சிருக்குன்னு. மிக்சியை கழுவுறன்ட்டு தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா தான் அந்த தொந்தரவு வருங்க. இப்போ மிக்சியை திருப்பி விட்டு சைடில் இருக்கிற மூணு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுங்கள். சென்டரில் இருக்கிற ரெண்டு ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணுங்கள். இந்த பாடி வந்து பார்த்திங்கன்னா எந்த பொசிஷனில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிவிட்டு அல்லது ஃபோட்டோ பிடிச்சிட்டு நீங்கள் கழட்டுங்க. கழட்டி விட்டு ஏசி வயரை கழட்டிடுங்க. அடுத்து ரிலேயில் ரெண்டு பிளாக் ஒயர் இருக்கும், அதையும் கழட்டிடுங்க. அந்த பிளாக் ஒயர் வந்து நியூட்ரலுங்க. பாடியில் எல்லோ அல்லது க்ரீன் ஒயர் இருக்கும், அது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு. இப்போ எல்லோ ஒயர் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்து சுவிட்சில் வந்து ரெட்டு ஒயர் இருக்குங்க, அது மோட்டருக்கு போகிற ஃபேஸுங்க. அந்த நாபை தள்ளி விட்டு அந்த பின்னில் ஒரு சின்ன பின் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா வந்துருங்க. அந்த பின்னை ப்ரெஸ் பண்ணாமல் இழுத்திங்கன்னா உங்களுக்கு சுவிட்சு தான் உடையும், வராது. கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ மோட்டரை அழுத்தி பிடிச்சிக்கங்க. பேஸை வெளியே எடுத்துகிட்டு மோட்டரை வெளியே எடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் ஒயர் கனெக்ட்லேயே இருக்கும் ரெண்டு ஒரு நாபில். அந்த நாபை லைட்டாக வெட்டி விட்டு வெளியே வயர் எடுத்துடுறாங்க. இப்போ மோட்டர் தனியாகவும் பாடி தனியாகவும் பிரிஞ்சிடுச்சு. மேலே இருக்கிற லப்பரை கழட்டி சாஃப்ட் சுற்றுறேன். பார்த்திங்கன்னா சேக் இருக்குது, துருப்பு இருக்குங்க. அடுத்து கார்பனை கழட்டிக்கலாம். அந்த கார்பனுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பில் ஒரு சின்ன பின் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா ஃப்ரீயாக வந்துடுங்க. எல்லா ஒயரும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ரெண்டு போல்ட் இருக்கும், நீட்டாக போல்ட் எட்டு சைஸில், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிங்கன்னா தனியாக மோட்டர் மேலே இருக்கிற கேப் தனியாக ஆர்மேச்சரோடு வந்துடுங்க. மேலே சாப்பிட்டு துரு பிடிச்சிருக்கு, அந்த து சாஃப்ட் துருப்பெல்லாம் கொஞ்சம் நோண்டி தேய்ச்சி விட்டு நான் கழட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பயும் டைட்டாகவே இருக்குங்க, வெளியே வந்துருச்சு. இப்போ ஆர்மேச்சர் வந்து லைட்டாக எமரி ஷீட் போட்டு மேலே பாலிஷ் பண்ணிக்கோங்க. பயங்கரமான துருப்பு இருக்குங்க. அப்படி எடுக்க முடியலன்னா உங்கள்கிட்ட ட்ரில்லிங் மிஷின் இருந்தால் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எமரி ஷீட் பேப்பர் சுற்றி விட்டு அந்த சாப்பிட்டு காயம் ஆகாத அளவுக்கு டைட் வச்சுட்டு ஸ்லோ ஸ்பீடில் நைஸ் எமரியில் நீங்கள் அதை கொஞ்சம் பாலிஷ் மட்டும் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி பிடிச்சிங்கன்னா சாப்பிட்டு தேஞ்சிடும். அப்போ ஆர்மேச்சரை தூக்கி போகிற கண்டிஷன் வந்துடுங்க. ஃபினிஷிங் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற கவரில் போட்டு அந்த புஷ்ஷுடைய அளவு பார்க்குறேன், நல்லா தேஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் தேஞ்சதுனால உங்களுக்கு பத்து புஷ்லேருந்து ஒரு புஷ்ஷை செலக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து மேல் கவரில் இருக்கிற புஷ்ஷை கழட்டினா அந்த புஷ்ஷுக்கு மேலே ஒரு பீஸ் வச்சு தட்டுங்க, வெளியே வந்துடும் அந்த புஷ்ஷு தனியாக. ஏன்னா பேக் சைடு கிளிப் தான் இருக்கும். அந்த கிளிப்பை கட்டிங் பிளேடு போட்டு நெம்பி இழுத்திங்கன்னா வந்துருங்க. அப்படி வராத பட்சத்தில் அந்த மாதிரி சைடில் திருப்பி விட்டு கையில் தட்டினீங்கனாலும் அல்லது சின்ன கட்டிங் பிளேடில் தட்டினீங்கனாலும் வந்துடும். அப்படி இல்லைன்னா இதை ஹீட் பண்ணி விட்டு அப்படியே நோண்டிங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க. மூணு மெத்தேடில் கழட்டலாங்க. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதை பண்ணிக்கலாம். வந்துருச்சுங்க.
இந்த புஷ்ஷு இந்த காட்டன் வாஷர் வச்சு ஒரு ரெண்டு கிளிப்போ மூணு கிளிப்போ வாங்கிக்கோங்க. ஒரு கிளிப்பு அடிக்கும்பொழுது சடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு கரெக்டாக சென்டராக வச்சு அதுக்கு மேலே ஒரு ரவுண்ட் பீஸ் வச்சு கட்டையில் மெல்ல தட்டுங்க. உக்காந்ததுக்கப்புறம் அந்த பழைய ரிங்கை மேலே வச்சு மீண்டும் ஒரு பீஸை வச்சு சுற்றியில் தட்டினீங்கன்னா உள்ளே இறங்கிடுங்க. ஒரு சில நேரத்தில் இந்த மாதிரி பின்னு ஃபெயிலியர் ஆகிடும். அது மறுபடியும் கழட்டிட்டு நீங்கள் புது பின்னு தான் போடணும். நல்லா ப்ரெஸ் ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு மேலே புஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா சென்டராக இருக்கிற மாதிரி நல்லா நம்பி கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு விட்டு சுற்றி பாருங்கள். அடுத்து கோர் வச்சு எங்கேயாவது மோதுதான்னு நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டெகட்டில் இருந்துச்சுன்னா சைடில் தள்ளி விட்டு சென்டராக வச்சு விட்டு வெளியே எடுத்துக்கங்க. வெளியே எடுத்து அந்த ரிங்குக்கு சைடில் ஃபெவிக்விக் கொஞ்சம் விட்டுக்குங்க. இதில் ஆயில் தானே விடணும், நீங்கள் ஃபெவிக்விக் விட்றீங்கன்னு கேட்குறீங்க. ஆனால் வந்து இதுதான் சேஃப்டிங்க. ஆயில் விட்டாலும் அந்த புஷ்ஷுக்கு அது போகாது. மேலே சைடு எவ்வளோ ஆயில் வைக்கிறோமோ அதுதான் உங்களுக்கு புஷ்ஷில் இறங்கும். இப்போது பாட்டம் கவரில் ஆர்மேச்சர் போட்டு ஷேக் இருக்கான்னு பாருங்கள். புஷ்ஷு நல்லா இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். அடுத்து அந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சைஸ் போல்ட்டு அல்லது பதினொன்று இருக்கும். அதை ரிமூவ் பண்ணி அந்த சக்னட்டை கழட்டிக்குங்க. டாப்பில் ரெண்டு வாசர் போட்டுங்க, ஏன்னா தேஞ்சிருக்கு அதனால் துருப்பிடிச்சி. இப்போ கீழ் கவரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்னட் கழட்டினதில் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு கரெக்டாக அந்த கோர் உட்கார வச்சு மார்க் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி ஆர்மேச்சரை இறக்கி விட்டு ஆர்மேச்சருக்கு மேல் சைடில் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு புஷ்ஷுக்கு கீழேயும் லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு அந்த மேல் கவரை இறக்கி கரெக்டாக அந்த மார்க் நேராக வச்சு இந்த ஸ்ட்ரெயிட் போல்ட் ரெண்டு இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்டெட்டு போல்ட்டில் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் போட்டு நார்மல் டைட் மட்டத்துக்கு அணைச்சிக்குங்க. ஃபுல் டைட் வைக்க வேணாங்க. நார்மல் டைட் வச்சுட்டு பாடி கரெக்டாக உட்காந்துருக்கா, சீட்டிங் ஆயிருக்கான்னு பாருங்கள். இல்லைனா ஒரு கட்டை சுற்றி எடுத்து லைட்டாக தட்டி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைட் வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி தட்டுற வாய்ப்பு இருக்காது. பேக் சைடில் அந்த ஹோல்ஸில் பால்டர்ஸ் கொண்டு ஒன்று போட்டுவிட்டு அந்த சக்னெட் வந்து பார்த்திங்கன்னா நட்டு ஃபுல்லாக லூஸ் விட்டு திருப்பியில் டைட் வைங்க. சும்மா நார்மல் டைட் வைங்க, லாக் ஆகணும். லாக் ஆனதுக்கப்புறம் ஒரு கால் மரம் லூஸ் விட்டு அந்த சக்னெட்டை ஃபுல் டைட் வச்சுடுங்க, போதுமானதுங்க. அதுக்கு அடுத்தது கம்யூட்டேட்டர் வந்து அந்த கார்பன் ப்ரஷ்ஷு கரெக்டாக சென்டராக உட்கார மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு கார்பன் ப்ரஷ்ஷை உள்ளே விட்டு அந்த பின்னை கொஞ்சம் நீக்கி விட்டு அந்த கிளிப்பை இந்த கார்பனை ப்ரெஸ் பண்ணி விட்டு லாக் போட்டுக்குங்க. ரெண்டா பக்கமும் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக இந்த சாஃப்ட்டையும் பாடியையும் தட்டி விட்டு அந்த சாஃப்ட்டு சுற்றி பாருங்கள். ஃப்ரீயாக சுற்றணுங்க. மேலேயும் கீழேயும் ஒரு எம்எம் ஷேக் ஆகணுங்க, அவ்வளோதாங்க. இப்போ சீரிஸ் லைனில் வந்து பார்த்திங்கன்னா பாடி எர்த்தாவதான்னு பார்த்துக்குங்க. ஆகாது, நல்லாவே இருக்குது. அப்படி பாடி எர்த்தானா அந்த மோட்டரில் ப்ராப்ளம். இப்போ சீரிஸ் லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஆகலை லோ ஸ்பீடில், அதனால் லைட்டாக மீண்டும் கொஞ்சம் தட்டிக்கிறாங்க கட்டையில். பெண்ட் ஆகிற மாதிரி வேகமாக தட்டிடாதீங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக ஓடுதுங்க. அப்படியே கண்டினியூவாக ரன்னிங் ஆனிச்சுன்னா ஹை ஸ்பீட் ஆகுங்க. அப்படி ஆகும் பொழுது ஸ்பார்க்கிங் வரக்கூடாது. அப்படி ஸ்பார்க்கிங் ஆனிச்சுன்னா ஆர்மேச்சரில் தான் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தங்க. சீரிஸ் லைனில் பக்காவாக ஓடுதுங்க. அடுத்ததாக டைட் கொஞ்சம் லைட்டாக செக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்டரில் பிளாக் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலுங்க. மற்ற ரெண்டு ஒயரும் ஃபேஸ், அதாவது ஒன்று ரெண்டு ஸ்பீடு தகுந்த மாதிரி அது லைன் கொடுத்தா ஸ்பீடாக ஓடுங்க. டூ ஃபார்ட்டி வோல்ட் டைரக்ட் லைனில் ஸ்மூத்தாக ஓடுதுங்க. கொஞ்சம் கூட ஸ்பார்க்கிங் இல்லைங்க. கொஞ்சம் மினு மினு மின்னுன்னு தெரியுதுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லைங்க.
அவ்வளோதாங்க இந்த புஷ்ஷு மாற்றுறது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிக்சியெல்லாம் சர்வீஸ் பண்ணுறதுக்கே யோசிப்பாங்க. ஏன்னா இந்த கிளிப்பு மாற்றுறதுக்கு சரியான வசதி இருக்காது. அதனால் இப்போ மேலே கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு அந்த புஷ்ஷு வச்சு விட்டு மிக்சியில் அப்படியே திருப்பி இறக்குங்க. எந்த வாட்டத்தில் இருந்துச்சோ அதே மாதிரி அந்த மிக்சியை பேஸை வந்து ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக உட்கார வச்சு அந்த ஒயர்லாம் அதே மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. உட்கார வச்சு நாப்லாம் தள்ளி விட்டுக்குங்க. இது வந்து ஃபேஸ் ஒயருங்க, இது வந்து நியூட்ரல் ஒயர். அந்த ரிலேவில் வர்றது நியூட்ரல் ஒயருங்க. அதை கனெக்ட் பண்ணிவிடுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு கிரவுண்டில் பாடியில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஒயரை டைட் வச்சுட்டு பர்ஃபெக்டாக நீங்கள் டைட் வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிக்சியை கழட்டுவீங்க, புஷ்ஷு மாற்றினீங்க, கடைசியாக அந்த மாதிரி டைட் வைக்கும் பொழுது நீங்கள் சொதப்பிடுவீங்க. அதனால் முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா இது தெளிவாக பார்த்துக்குங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பாடியும் கழட்டுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கப்ளர் போட்டுவிட்டு தட்டி விட்றாங்க. மேலே மெல்ல தட்டணுங்க. கரெக்டாக உட்காந்ததுக்கப்புறம் சுற்றி பாருங்கள். ஒரு விரலை வச்சு சென்டர் கரெக்டாக இருக்குன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஓவலாக இருக்குது. இந்த மாதிரி வேஸ்ட்டு கப்ளர் ஒன்று ரெண்டு வந்துடும் புதுசுலேயே. அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாரும் வேஸ்ட்டாக போய்டும். மிக்சி மேலே இருக்கிற கப்ளர் மறுபடியும் அடிக்கடி தொந்தரவு பண்ணுங்க. அதனால் வந்து நல்ல கப்ளராக இந்த மாதிரி தட்டி விட்டு மீண்டும் ஒரு தடவை சுற்றி பாருங்கள். ஓரம் ஜாரம் இல்லாமல் சென்டராக ஓடணுங்க. இதுதான் மெயினாக நீங்கள் ஒவ்வொரு தடவை மிக்சி சர்வீஸ் பண்ணால் பார்க்க வேண்டியதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ரன் பண்ணுறேன், ஸ்மூத்தாக ஓடுதுங்க. இது இல்லாமல் என்னுடைய சேனலில் பிரீத்தி மிக்சி எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் போய் பாருங்கள். ஆர்ஓ சர்வீஸ் எலக்ட்ரிக்கல் வீடியோஸ்னு அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.